அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் மாமிசமும் நோயும் துக்கமும் இந்த காரியத்தை குறித்து நாம் காண்போம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அநேகருடைய காரியம், நம்ம எல்லா காரியத்திலும் தேவனோடு ஐக்கியப்பட்டிருப்போம். ஜெபத்திலும் எல்லா காரியத்திலும் தேவனோடு தான் ஐக்கியப்பட்டிருப்போம். ஆனாலும் நமக்கு சில வியாதிகள் திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்புல எங்கேயாவது ஒரு இடத்துல வலி இருக்கும். அந்த வலியின் மூலமாக நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரை இந்த வேதனையை நீக்குங்கப்பான்னு. அந்த வேதனை நீங்கும். இல்லை யாருக்கிட்டையாவது நம்ம ப்ரேயர் பண்ணுவோம், அதை நீங்கும். ஆனால் மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கின அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துல வலிக்க ஆரம்பிக்கும். இது ஒன்றின் பின் ஒன்றாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நாம் தேவனுக்குள்ளே தான் இருப்போம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பலவீனம் வந்த உடனே நமக்கு ஒரு துக்கம் வரும். துக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப, இது ஏன் நமக்கு ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, நேற்றைய வரைக்கும் அந்த வலி இருந்தது, இன்னைக்கு வேற ஒன்று வந்துருச்சு, இந்த துக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன் நம்ம இப்போ ஜெபம் பண்ண கூட ஏன் போக மாட்டேன்து, ஏன் இந்த மனசில் எப்போ பார்த்தாலும் அந்த கவலை இருந்துக்கிட்டே இருக்குது, எதை குறித்து என்றால் நம்மளுடைய பலவீனங்களை குறித்து நமக்கு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். நேற்றுக்கே அந்த பலவீனம் குறித்து ஒரு கவலை இருந்தால் இன்னைக்கு வேறொரு பலவீனம் மூலியமாக இன்னும் ஒரு அதிகப்படியான ஒரு கவலை உண்டாகும், ஒரு துக்கம் இருக்கும். ஆனால் வேதம் என்ன சொல்லுதுன்னா, சத்தியத்தில் பாருங்க, யோபு 14ஆம் அதிகாரத்தில் 22வது வசனம் இங்கே என்ன சொல்கிறார் என்றால், அவன் மாமிசம் அவனில் இருக்கும் அளவும் அதற்கு நோவு இருக்கும், அவன் ஆத்துமா அவனுக்குள் இருக்கும் மட்டும் அதற்கு துக்கம் உண்டு என்றான். ஏன்னா இந்த மாமிசம் அவனில் இருக்கும் அளவும், இப்போ மாமிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மூன்றாவது ஒரு உடம்புன்னு சொல்லலாம். முதல் உடம்பு பார்த்தீங்கன்னா தேவன் அவர் சிருஷ்டித்த மனுஷன், அவன் ullana manusan.
ஆவிக்குள்ளாக தேவன் தம்முடைய சாயலையும் தம்முடைய ரூபத்தின்படி சிருஷ்டித்தவன் முதலாவது மனுஷன். அவனுக்காக அப்படிப்பட்ட மனுஷன் இந்த பூமியில வாழணும் அப்படின்றதுக்காக ரெண்டாவது மனுஷன் தேவன் அவனை மண்ணினாலே உருவாக்கினார். இந்த பூமிக்குடைய தோற்றத்துக்கு ஏற்ற போல் அவனை உண்டாக்கினார். இது இரண்டாவது மனுஷன். இந்த ரெண்டு பேருமே ஆவிக்குள்ளாக தான் இருந்தாங்க. மூன்றாவதாக இந்த உலகத்துக்குரிய இந்த தோலான மனுஷன், அவன்தான் மாமிசம். சிருஷ்டிக்கப்பட்டதும் தேவனாகிய கர்த்தரால் உண்டாக்கப்பட்டவன் ரெண்டு பேருடைய பேரும் சரீரம். ஆனால் இந்த மூன்றாவது இந்த தோலால் உண்டாக்கப்பட்டது இதுதான் உடம்பு, இது உலகத்துக்குரியது, இதுதான் மாமிசம். இந்த உடம்பு நமக்கு அடையாளம் இந்த மாமிசம். இந்த மாமிசம் இருக்கிற அளவுக்கும் அவன் மாமிசம் அவனில் இருக்கும் அளவும் அதற்கு நோவு இருக்கும். இந்த தோலான இந்த மூன்றாவது இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு நோவு என்பது வியாதி, அது இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று. அதே மாதிரி அவன் ஆத்துமா அவனுக்குள் இருக்கும் மட்டும் அதற்கு துக்கம் உண்டு. அவனுடைய உயிர், ஆத்துமா என்பது ஆவிக்குரியது, உயிர் என்பது உலகத்துக்குரியது. இது இருக்கிற வரைக்கும் அவனுக்கு துக்கம் இருக்கும். ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இது யார் என்றால் பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாமிசத்துக்குள்ள உலகத்தை சார்ந்தே வாழ்கிறவன் தான் மாமிச உடம்பு. அந்த உலகத்தை சார்ந்து இல்லாமல் தேவன் வழிநடத்தின்படி இருக்கிறவனுக்கு வியாதி இருக்காது அந்த அல்ல, அவனுக்கும் வியாதி உண்டு. ஆனாலும் அவன் அதை வியாதியாக எண்ண மாட்டான். எப்படி ஒரு பலவீனம் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நமக்கு ஒரு பலவீனம் இருந்தாலும் சரி, அவங்க ஜெபத்திலேயே என்ன பண்ணுவாங்கன்னா அது வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. அந்த ஜெபத்துக்குள்ளேயே வச்சிருப்பாங்க, வெளியே அதை சொல்லிக்கவே மாட்டாங்க. எப்படி ஒரு வியாதி பலவீனம் இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள விசுவாசம் என்னன்னா, அவர் ஆண்டவர் அனுமதி இல்லாமல் எனக்கு எது நடக்காது, அதனால அவங்க அந்த ஒரே காரியத்தில் தான் இருப்பாங்க. அவங்க ஆத்மா என்ன நோக்கி கொண்டு இருக்குன்னா பரலோகத்தை நோக்கி கொண்டே தான் இருக்கும். இந்த மூன்றாவதாக இருக்கிற இந்த மாமிசமான இந்த உடம்பை குறித்து அவங்களுக்கு அக்கறையே இருக்காது. இது சரி, நீங்கள் இப்படி சொல்றீங்கன்னா அப்போ நாங்கள் வந்து வேதத்துக்குள்ளே தானே இருக்கிறோம், ஆண்டவரோட ஐக்கியத்தில் தானே இருக்கிறோம், அப்போ எங்களுக்கு எப்படி வியாதி? இதை பார்த்தீங்கன்னா அதே நீதிமொழிகள் இந்த நீதிமொழிகளில் 11ஆம் அதிகாரத்தில் 31வது வசனம் என்ன சொல்றாருன்னா, இதோ நீதிமானுக்கும் பூமியில் சரி கட்டப்படுமே. மெய்யாலும் உங்களுடைய விசுவாசத்தின்படி நீங்கள் தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவர்கள்தான், தேவனோட ஐக்கியத்தில் இருக்கிறவங்க தான். ஆனாலும் இது எங்கன்னா மனுஷனுடைய பார்வைக்கு நீங்கள் நீதிமான், பரலோகத்திலும் நீதிமான். ஆனாலும் இந்த நீதிமான் ஆவதற்கு முன்பாக பரலோகம் பரலோகத்தின் நீதியின்படி தான் பார்க்கும். நாம் இந்த உலகத்தில் பிறந்ததுலேருந்து நாம் அறிந்து கொண்டும் அறியாமல் செய்த எந்த காரியமாக இருந்தாலும் பரலோக நீதிப்படி பாவம் என்றால் பாவம், அதை பூமியிலே சரி கட்டப்படும். அதை முழுமையாக இங்கேயே சுத்தம் பண்ணிட்ட பின்னாடி தான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது நமக்கும் சிறு வியாதி இருக்கின்றா அதை சரி கட்டுகிறார். நம்மளோட ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதான் ஆவியானவர் நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறாருன்னா இந்த காரியத்தை தான். அதனால் அந்த வியாதியை குறித்து நமக்கு ஒரு கவலையில் துக்கம், நீங்கள் யோசிச்சு பாருங்க, போன வாரம் இந்த துக்கம் இந்த வாரம் அது இருக்காதான வேற இருக்கும். இது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏனென்றால் இந்த உடம்பு, இந்த மாமிசமான இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் இது இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறாருன்னா, பவுல்கிட்ட சொல்றாரு, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். அந்த பலவீனத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீக்கலை, ஆனால் அந்த பலவீனத்தோடு நீ நிற்கிறதும் நடக்கிறதும் ஜீவனோடு இருக்கிறது அது எல்லாமே நான் உண்மையில் வைத்திருக்கிற பலம், என்னுடைய பலன், அது உனக்கு எப்பவும் பூரணமாக இருக்கும்ன்றார். அதனால் இந்த நோய்களையோ துக்கங்களையோ வியாதின்னு நினச்சிட்டிங்கன்னா அந்த வியாதி அது இன்னும் பெருக தான் செய்யும். ஒரு கவலை, ஒரு துக்கம் உங்களை வருதுன்னா அந்த துக்கத்தை நீங்கள் துக்கமாக எண்ணினீங்கன்னா அந்த துக்கம் பெருசு தான். ஒரே ஒரு விசுவாசம், என் தேவ அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. இன்றைக்கி நான் துக்கப்படுறேன்னா அது எனக்கு ஒரு சந்தோஷத்துக்கு வேண்டி என் தேவன் இதை வைத்திருக்கிறார். இன்றைக்கி ஒரு வியாதியா நான் பலப்படும்படியாகவே என் தேவன் வைத்திருக்கிறார். இதுதான் நம்ம ஆவிக்குள்ளான விசுவாசம். அதனால் இதனை குறித்து வியாதியோடும் துக்கத்தோடு இருக்கிற எண்ணம் எல்லாரும் குறித்து சொல்கிறோம், ஒரே விசுவாசம் நம்ம கிறிஸ்து தான். ஆனால் இத்தனை வியாதி, இந்த வேதனை, நமக்குள்ளாக இருக்கிற ஒவ்வொரு பாகத்தில் இருக்கிற வலி, இதை எல்லாமே தாங்கக்கூடிய பலன் அவர்கிட்ட இருக்குது. ஏனென்றால் இந்த மாமிசமான இந்த உலகத்தில் தான், பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் இருக்கிறதுனால தான் அதை இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, உலகம் என்னை தெரிந்து கொண்டது. அதனால தான். ஏன்னா இவ்வளவு நெருக்கம் கஷ்டம் எல்லாம் எங்கேருந்து வருதுன்னா இந்த உலகத்துலேருந்து தான் வரும். அதனால் தேவனிடத்தில் நம்ம ஐக்கியமாக இருக்கும்போதும் வரும். ஆனாலும் நம் தேவன் நித்திய ஜீவனை கொடுக்கிற தேவன், எந்த பலவீனத்திலும் நம்மளை பலப்படுத்துகிற தேவன்.
எந்த துக்கமும் உங்கள் துக்கமும் சந்தோஷமாக மாறும்னு சொன்ன தேவன், இன்னைக்கு துக்கப்படுறீங்க, அது சந்தோஷத்துக்கு வேண்டி தான் இந்த துக்கத்தையும் தேவன் அனுமதிக்கிறாரு. ஏன்னா இந்த துக்கம் நிரந்தரம் அல்ல, ஏனென்றால் எல்லாமே மாறக்கூடியது, மாற்றுகிறவர் நம் தேவன். சரி, இதுக்காக நன்றி செலுத்துவோம். ஆவியானவர், இந்த நாளிலும் எங்களுக்காக எங்கள் துக்கத்திலிருந்தும் எங்களுடைய வியாதியான காரியத்திலிருந்தும் எங்களுக்கு நீ பலத்தை கொடுத்தீர், அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.